பிரம்மோஸ் அது வந்து சூப்பர்சானிக் மிசைல். அந்த சூப்பர் சானிக்கோட மிசைலோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 2.5 to 3 Mach. இதே வந்து இப்போ இந்த இஸ்ரேல் ஈரானில் இது பண்ணுறாங்க இல்லைங்களா, யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல். ஹைப்பர்சோனிக்கோட மிசைலோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 5 மேக் வரைக்கும் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து இவ்வளோ ஸ்பீடில் போகக்கூடிய அந்த ஏவுகணையெல்லாம் வந்து இடைமறிக்கிறதுன்றது வந்து மிக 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 கடினமான ஒன்று. ஸோ இப்பயே வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அட்வான்ஸாக வந்து ஒரு போரில் வந்து இவ்வளோ அட்வான்ஸான ஆயுதங்கள்லாம் வச்சு தாக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம நம்ம சந்ததியெல்லாம் நம்ம விட்டுட்டு போகிறோம் இல்லைங்களா, எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் விட்டுட்டு போகிறோம்னு நம்ம யோசிக்கிறப்பவே கொஞ்சம் பயமாகவும் கொஞ்சம் கவலையாகவும் இருக்குது. ஏன்னா இப்பயே இந்த மாதிரி டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்குது இல்லைங்களா, இனி வரும் காலங்களில் வந்து இவங்க இன்னமும் சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது அட்வான்ஸாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா ஆயுத உற்பத்தியை. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 10-15 வருஷத்தில் இன்னும் கொடுமையாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப கவலையாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது. நம்ம என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வாழறோம், நம்மளோட ஜென்ரேஷன்லாம் வந்து எந்த மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு நிலையில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சாலே ரொம்ப கவலையாக இருக்குது. சரி, இப்போ இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி தாக்கக்குள்ள அவங்க சொன்ன காரணம் வந்து அவங்க அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க ஈரான் அப்படின்ட்டு. அப்போ இந்த ஈரான் வந்து கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா வந்து அமெரிக்கா அணுகுண்டு வச்சிருக்கலாம், இந்தியா வச்சிருக்கலாம், இஸ்ரேல் வச்சிருக்கலாம், மற்ற நாடு ரஷ்யா வச்சிருக்கலாம், ஏன் நாங்கள் வச்சிருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது கேட்கறது வேணால் கொஷின் வந்து கரெக்டாக இருக்கலாம். ஆனால் இதை வந்து நம்ம வந்து இப்படி சொல்லலாம். இப்போ ஒரு டாக்டர் வந்து கத்தி வச்சிருக்காரு, ஒரு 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 என்னது ஒரு ரவுடி ஒரு கத்தி வச்சிருக்கான் அப்படின்னா, டாக்டர் வந்து கத்தியை வந்து ஒரு மனுஷன் மூலம் பிரயோகிச்சு அவன் உடம்பை கிழிப்பார், கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணுவார். அப்படி அவர் அந்த கத்தியை ஒரு மனுஷன் மேலே பயன்படுத்தக்குள்ள என்ன இருக்கும், அந்த கத்தி வந்து அவனுக்கு வந்து அவன் உயிரை காப்பாற்றும். இதே ஒரு ரவுடி பயல்கிட்ட இருக்கிற கத்தின்றது என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு உயிரை பறிக்கும். ஸோ அதேமாரி தான் ஒரு அணு ஆயுதமோ எந்த ஒரு விஷயமோ உலகத்துக்கே வந்து அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் யார்கிட்ட இருக்கணும் அப்படின்னா வந்து ஒரு நியூட்ரலைஸான ஒரு நல்ல ஒரு பொறுப்பான ஒரு நாட்டுக்கிட்ட இருக்கிறது தான் வந்து நல்லது. இந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டி தேசம் இருக்கு இல்லைங்களா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான், ஈராக், இந்த மாதிரி நாடுகள்லாம் என்ன அப்படின்னா வந்து தீவிரவாதம் அதிகமான உள்ள நாடு, உற்பத்தி கூடாரம்னு சொல்லலாம். தீவிரவாதிகளோட கூடாரம்னு ஆப்கானிஸ்தானை சொல்லலாம், பாகிஸ்தானை சொல்லலாம், ஈரான் கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு தீவிரவாதிகள்கிட்ட இந்த மாதிரி ஒரு அணு ஆயுதங்கள்லாம் இருக்கிறது வந்து மிக மிக ஆபத்து. யாருக்கு? ஒரு குறிப்பிட்ட நாடுகளில் உலக சமுதாயத்துக்கே ஆபத்து, சரிங்களா? அதனால் வந்து இதை வந்து முளையிலே கிளியணும் அப்படின்றது தான் வந்து நெதன்யாகுவோட ஸ்டாண்டு, இஸ்ரேல் பிரதமர். அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து எங்களோட டார்கெட் ஈரான், அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், பாகிஸ்தானி சும்மா விட மாட்டோம் அப்படின்னுட்டு.